ஆ ஆ ஆ.
சமீபத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சரிகமப இசை நிகழ்ச்சியில் தர்ஷினி என்ற மாணவி பங்கேற்ற நிலையில் அவர் பள்ளிக்கு செல்ல ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சிரமப்பட்டு நடந்து செல்வதாக நிகழ்ச்சியில் தெரிவித்ததை அடுத்து மாண்புமிகு முதல்வரின் உத்தரவின்படி பேருந்து வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் அம்மணம்பாக்கம் கிராம மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அம்மணம்பாக்கம் முதல் அனந்தமங்கலம் வரையிலான வழித்தடத்தில் புதிய பேருந்து சேவை துவக்கப்பட்டது. தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் பேருந்து சேவையை பள்ளி மாணவி தர்ஷினியையே கொடியசைத்து துவக்கி வைக்க செய்த அமைச்சர் அவர்கள் மாணவியுடன் பேருந்தில் அமர்ந்து சிறிது தூரம் பயணம் மேற்கொண்டார். இந்நிகழ்வில் மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் சேகர், அரசு போக்குவரத்து கழக விழுப்புரம் கோட்ட மேலாண் இயக்குநர் குணசேகரன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.
ஜீ தமிழ் சரிகம பார்க்க போய் நான் இது மாதிரி பஸ் வரணும்னு சொன்னேன். உடனே பஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் சாருக்கு முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
விழுப்புரம் மாவட்டம் அம்மணம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த தர்ஷினி என்ற இந்த மாணவி கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் பேசுகின்ற பொழுது தன்னுடைய கிராமத்திலிருந்து தன்னுடைய பள்ளி இருக்கின்ற அனந்தமங்கலம் கிராமத்திற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்வதாக தெரிவித்திருந்தார். அவர் மாத்திரமல்ல, இன்னும் இருபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் இந்த கிராமத்திலிருந்து அந்த ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று படித்து வருவதாக தகவல் தெரிவித்திருந்தார். தகவல் தெரிந்தவுடன் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எங்களை தொடர்பு கொண்டு இதற்கு நடவடிக்கை எடுக்க கூறினார்கள். முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக பேருந்து வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க உத்தரவிட்டார்கள். எனவே மாண்புமிகு முதல்வர் அவருடைய உத்தரவுப்படி தர்ஷினி அவருடைய கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறது. காலை எட்டு ஐந்து மணிக்கு அம்மணம்பாக்கம் கிராமத்திலிருந்து இந்த பேருந்து அனந்தமங்கலம் செல்லும். மாலை பள்ளி முடிந்த பிறகு நான்கு ஐம்பத்தி ஐந்துக்கு அனந்தமங்கலம் கிராமத்திலிருந்து புறப்பட்டு அம்மணம்பாக்கம் கிராமத்திற்கு வரும். எனவே இந்த மாணவ மாணவிகளுடைய கல்விக்கு இந்த பேருந்து வசதி மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். தர்ஷினி அவருடைய கோரிக்கை இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக நிறைவேற்றி வைக்கப்படுகிறது.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு.
எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு.